வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கும் செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமொழியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தலோர் எம்பாவாய் உகந்தலோர் எம்பாவாய். அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து திருப்பாவை பாடல் இரண்டுக்கான விளக்கம் பார்க்க போகிறோம். ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம். வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும், மனத்தை கட்டி போட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவார். அதே நேரத்தில் பாவை நோன்பின் பொழுது நெய், பால் ஆகியவற்றை தவிர்த்து உடலை காப்புடன் தீய சொற்கள், தீய செயல்களை தவிர்த்து மனதை சுத்தமாக வைத்திருத்தல் அவசியம் என்று இந்த பாடலில் கூறப்பட்டுள்ளது.